ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் ரொம்ப ரொம்ப டேஸ்டான அதே சமயம் ரொம்ப சுலபமாக பேச்சுலர் சமையல் கற்றுக்கிறவங்க கூட பண்ணுற மாதிரி தக்காளி குஸ்கா எப்படி ஒட்டாமல் பாருங்கள் உதிரி உதிரியாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு இந்த தக்காளி குஸ்காவை நம்ம தம் போட்டு ஒன் பாட்டில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். குஸ்காவாக இருக்கட்டும், பிரியாணியாக இருக்கட்டும், இது எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப எதில் வந்து டைம் ஆகும்னு கேட்டிங்கன்னா இந்த வெங்காயம், இஞ்சி பூண்டு, தக்காளி இதெல்லாம் வணக்கிறதுல தான். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈஸியான ஒரு ஸ்டெப் வந்துட்டு நான் கொண்டு வந்திருக்கேன். இது எப்படி இருக்குன்னு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா சொல்லுங்கள் ஈஸியாக இருந்ததா இல்லையான்ட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரை கிலோ அளவுக்கு நான் பச்சரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அரிசி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. 1க்கு 2.5 கிளாஸ் தண்ணி விட போகிறேன் பச்சரிசி சேர்த்துறதுனால. இப்போ பார்த்தீங்கன்னா அரை கிலோ அளவுக்கு நான் மெஷர்மெண்ட் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். நீங்கள் எவ்வளோ வந்து செய்கிறீங்களோ அதுக்கேற்ற போல் பொருட்களை கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. மீல் மேக்கர் ஒரு 15 மீல் மேக்கர், 5 பொடி பொடியாக நறுக்குன தக்காளி பழம், ஒரு கைப்பிடி புதினா, கொத்தமல்லி தலைகள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா, நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்க 2 பெரிய வெங்காயம், 10 சின்ன வெங்காயம், 200 ml அளவுக்கு தயிர், 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அதே போல் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள் கலருக்காக நல்ல கலர் கொடுக்கும் நம்மளோட குஸ்கா. அதே போல் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா, அரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம கடாயில் எண்ணெய் விட போகிறோம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நீங்கள் வந்துட்டு பிரியாணி செய்கிற அந்த பாத்திரமும் யூஸ் பண்ணிக்கலாம், குக்கரும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம தம் தான் போட போகிறோம், நம்ம விசில் கொடுக்க போகிறது கிடையாது. பட்டை, லவங்கம், பிரியாணி தலைகள், கடல் பாசி, அன்னாச்சி முக்கு, மராட்டி முக்கு எல்லாமே சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை அப்படியே இதில் சேர்க்க வேண்டியது தான். நம்ம வந்து ரொம்ப ரொம்ப இது வந்துட்டு டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே சமயம் நீங்கள் ஆஃபீஸ்க்கெல்லாம் போகணும், குயிக்காக செஞ்சு முடிக்கணும், இல்லை திடீர்னு கெஸ்ட்டுங்க வந்துட்டாங்கன்னா கூட இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும். தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 1/4 மணி நேரம் போல் மூடி போட்டு நல்லா வேக விடுவோம். தக்காளி, வெங்காயம் எல்லாமே பச்சை வாசனை போய் நல்லா தக்காளியெல்லாம் வந்து அதோட அந்த தோல் பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்லா சுருங்கி வந்திருக்கும். பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வர வரைக்கும் மூடி போட்டு அப்படியே வச்சுருங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடி பிடிக்கவும் வாய்ப்பில்லை. ஏன்னா நம்ம தக்காளி அதே போல் தயிரும் சேர்த்ததுனால உங்களுக்கு அடி பிடிக்காது. இப்போ பச்சை வாசனை போய் வெங்காயம், தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. பச்சரிசி இது கூட சேர்த்துருக்கேன். 1க்கு 2.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி. இதுதான் என்னோடய மெஷர்மெண்ட் பச்சரிசிக்கு. நீங்கள் இதில் வந்து பொன்னி அரிசி வேணாலும் சேர்த்துக்கலாம், பிரியாணி அரிசி வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு எந்த அரிசி பிடிச்சிருக்கோ அதுக்கு நீங்கள் ஏற்றாற் போல் தண்ணி சேர்த்துக்கோங்க.
இப்போ உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உப்பு போட்டுக்கலாம். நான் பக்கத்துலேயே சுடு தண்ணி வச்சுருந்தேன். அப்போ இன்னும் உங்களுக்கு வேலை சுலபமாக முடிஞ்சிடும் இல்லையா, அதனால் மூடி போட்டாச்சு. இப்போ வந்துட்டு கொஞ்சம் அந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வரணும். சுண்டி வந்து நம்ம மேலே வந்து லேயரில் ஒரே ஒரு லேயரில் மட்டும் தண்ணி இருக்கும் இல்லைங்களா, கீழே எல்லாமே அரிசியெல்லாம் வெந்து ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்து வரும் இல்லைங்களா, அந்த ஸ்டேஜில் நம்ம தம் போட போகிறோம். நீங்கள் தம் போடுறதுக்கு இந்த மாதிரி மூடி போட்டு மேலே வந்துட்டு நீங்கள் ஒரு வெயிட் வேணுனாலும் வச்சுக்கலாம். நான் எப்படி தம் போட போகிறேன்னா, இது வந்துட்டு நார்மல் கோதுமை மாவு சப்பாத்திக்கு பிணைவோம் இல்லைங்களா, அதையே தான் இந்த மாதிரி ப்ரெஷர்லாம் வெளியில் போகாத அளவுக்கு சீல் பண்ண போகிறேன். அந்த தட்டையும் குக்கரையும் நடுவில் கேப் இருக்கும் இல்லைங்களா, அந்த கேப் இல்லாத மாதிரி இப்படி சீல் பண்ணிடுவேன். அப்போ வந்து உங்களுக்கு ப்ரெஷர் வெளியில் போகாது. நல்ல லோ ஃப்ளேமில் வச்சுருவேன். அரிசி பார்த்திங்கன்னா நல்லா ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சு, கொஞ்சம் தான் தண்ணி இருந்தது. இந்த மாதிரி நான் நல்லா கவர் பண்ணிட்டேன். நல்லா லோ ஃப்ளேமில் ஒரு 3 நிமிஷம் போல் வச்சுருந்துட்டு அடுப்பை அப்படியே ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு சுத்தமாக உள்ளே இருந்து உங்களுக்கு வந்து ப்ரெஷர் வெளியில் போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ வந்து அரிசி நல்லா உங்களுக்கு வந்து குக்காக இருக்கும். அதே போல் ஒட்டாமல் உதிரி உதிரியாகவும் இருக்கும், அடி பிடிக்காமலும் இருக்கும். அதுக்காக நான் மேக்ஸிமம் இந்த மாதிரி தம் போடுவேன். அதே போல் டேஸ்ட்டும் நல்லா வரும். இப்போ இதே போல் தான் நான் 3 நிமிஷத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 1/4 மணி நேரம் போல் வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்துட்டு பிளேட்டை எடுத்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒன் பாட்டில் சீக்கிரமாக செய்யக்கூடிய தம் போட்ட தக்காளி குஸ்கா நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay friends, bye, take care.